உன்னுடைய பெற்றோர்களை நீ வந்து அதிக அதிகமாக நீ வந்து பேண வேண்டும். அது வந்து ஒரு உண்மை முஸ்லீமுடைய கடமையாக இருக்கின்றது என்பதை இங்கே allah தாலா இந்த வசனம் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். அப்போ இங்கு வந்து நம் இந்த இரத்த உறவுகளுக்கு ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அப்புறம் ஏன் பெற்றோர்களை வந்து கண்ணியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி allah தாலா சொல்றான்னா, நாம் பார்க்குறோம் இந்த இரத்த பந்த உறவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த உறவுகளுக்கு அடித்தளம் யாரு? பேஸ் பெற்றோர்கள் தான் இல்லையா? எப்படி நம்ம allah தாலா நம்ம வந்து இப்போ நம்முடைய பெற்றோருக்கு முன்னாடி உரிமையாளனா இருக்கானோ, அதே மாதிரி இந்த உறவுகளுக்கு, இந்த இரத்த பந்த உறவுகளுக்கெல்லாம் பேஸாக இருக்கக்கூடியது வந்து நம்முடைய பெற்றோர்கள் தான் அப்படின்ட்டு allah தாலா இந்த வசனம் மூலம் சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் allah தாலா சொல்றான், அது வந்து மிகவும் வந்து அழகா சொல்றான் அந்த வசனத்தில், அது வந்து ஒரு மிகவும் ஒரு புனிதமான ஒரு உறவு அப்படின்ட்டு allah தாலா சொல்லி காமிக்கிறான். அது வந்து மிகவும் ஒரு புனிதமான ஒரு உறவு. அப்போ quran allah தாலா என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்கள் என்னையே வணங்குங்கள். அந்த வசனம் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வந்து என்னையே வணங்குங்கள், பெற்றோரிடம் கருணை காட்டுங்கள் allah தாலா சொல்றான். நம்ம நமக்கு தெரியும், அதாவது உங்கள் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை என்ன சொல்லக்கூடாது, சீ என்று கூட நீங்கள் அவர்களை சொல்லி விடாதீர்கள், அவரை விரட்டி விடாதீர்கள் என்று அவர்களிடம் முதுமை அடைந்தாலோ எந்த நோயா நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ அவர்களிடம் நீங்கள் என்னவாக இருங்கள், கண்ணியமாக இருங்கள், கருணை காட்டுங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். என்ன பார்க்குறோம், நம்ம வந்து டைமே கொடுக்க மாட்டேன்றோம்.